ஸ்பெஷலான ரெண்டு அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சூர்யா 44 படத்துல இருந்து ஃபுல் டீடைல் வந்து இப்ப வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட்டை அஜித் அவர்களோட மேனேஜர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. சூர்யா 44 படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா, கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட டிரெக்ஷன்ல சூர்யா அவர்கள் அவருடைய 44 படத்துல இப்ப நடிச்சுட்டு வராங்க. ரீசெண்டா கூட இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு படக்குழு வந்து அபிஷியலா வெளியிட்டு இருந்தாங்க. இம்பார்ட்டன்ட் ரோல்ல ஜெயராம், கருணாகரன், ஜோஜு ஜார்ஜ் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை சூர்யாவோட 2D entertainment நிறுவனமும் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட பெஞ்ச் நிறுவனமும் இணைஞ்சுதான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இப்ப என்ன ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வெளியே இருக்குன்னா, இந்த படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா நடிக்கக்கூடிய poojahehde அவர்கள் ஆல்ரெடி ஒரு படத்துக்கு வந்து 3.5 கோடி ரூபா வந்து சம்பளமா வாங்கியிருந்தாங்க. இப்ப சூர்யாவோட 44வது படத்துக்கு 4 கோடி ரூபா வந்து சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், துணிவு படத்தோட மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் அஜித் அவர்கள் வந்து விடாமுயற்சி படத்துல நடிச்சுட்டு வராங்க. படத்தோட இறுதி கட்ட படப்பிடிப்புக்காக இப்ப படக்குழு வந்து அசர்பைனா வந்து கிளம்பி போயிருக்காங்க. ஸோ அதனால ரசிகர்களும் படம் எப்படா ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்போட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரசிகர்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அஜித் அவர்களோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா அவர்கள் விடாமுயற்சி படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து லீக் பண்ணியிருக்காங்க. ஆனா இது சம்பந்தமா படக்குழு வந்து எந்த அபிஷியல் அப்டேட்டும் இது வரைக்கும் வெளியிடல. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது.